பரமார்த்த குருன்னு ஒரு குரு இருந்தார். அவருக்கு 4 சீடர்கள் இருந்தாங்க. அந்த குருநாதரை எப்போதும் இப்படி கூட்டிட்டு போறது, எந்த ஊருக்கு போனாலும் பின்னாலே போறது வர்றது.
சரி.
ஒரு நாள் குதிரையை வாங்குவோம்னு யோசிச்சாங்க. குதிரை ரொம்ப வேகமா ஓடும்.
சரி.
குருநாதர் வேற வயசானவர்.
ஆ.
ஒரு கழுதையை வாங்கிக்குவோம், கழுதையில ஏத்திக்கிட்டு போவோம்னு கழுதை மேல ஏத்தி கூட்டிட்டு போனாங்க.
சரி.
பரமார்த்த குரு தலையில ஒரு தலப்பா கட்டுறது வழக்கம் இருந்திருக்கு. அவர் கழுதை மேல உட்கார்ந்து போயிட்டு இருக்காரு. பின்னால 5 பேர், மட்டி மடையன் சட்டி சடையன் ஜகடன்னு 5 பேர்.
ஓஹோ.
ஆமா, பேர்களை பாருங்க.
மட்டி மடையன் சட்டி சடைய ஆத்தே.
எழுதிருக்குங்க பரமார்த்த குரு கதையில. இப்ப போய்கிட்டே இருந்தாங்க. ஒரு மரம் கிளை தாழ்வா இருக்கு. அந்த மரத்தோட கிளை தட்டி விட்டு தலையில இந்த தலப்பாக கீழே விழுந்துருச்சு.
விழுந்துருச்சு.
அது விழுந்துருச்சு. அவருக்கும் தெரியல, அவங்களும் பார்க்கல. ரொம்ப தூரம் போயிருச்சு கழுதை.
சரி.
திடீர்னு தலையில கைய வச்சிருக்காரு, தலப்பாக காணும். இப்ப குருநாதர் கேட்கிறார், ஏன்டா பின்னால தானே வந்தியே, என் தலப்பாக விழுந்துச்சே பாத்தியலா?
பாத்தியலா?
இல்லையே ஐயா, நாங்க பார்க்கல அப்படின்னு. ஏன்டா ஏதாவது விழுந்தா எடுக்கிறது இல்லையா? இனிமே ஏதாவது விழுந்துட்டா பார்த்து எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வாங்க.
சரிங்க குருநாதா, நீங்க சொன்னபடி செஞ்சிருவோம்.
சரி.
இப்போ 2 மைல் கடந்து போயாச்சு. 2 மைல் போற போது 5 பேரும் பார்த்தா ஆளுக்கு ஒரு மூட்டையை சுமந்துக்கிட்டு வராங்க.
ஆஹா.
குருநாதருக்கு ரொம்ப என்னடா இது தலையில மூட்டை, சும்மா தானே வந்தீங்க, திடீர்னு மூட்டையா வருது?
மூட்டையா வந்திருக்கேன்.
ஆமா, நீங்க தானே சொன்னீங்க எது விழுந்தாலும் எடுக்க சொன்னீங்க. ஆமா, அதுக்கு கழுத சாணம் போட்டுச்சு, எல்லாத்தையும் அள்ளி புறக்கி கட்டிக்கிட்டு வரோம்னாங்க.
ஆ. ஆத்தே.
உங்களை மாதிரி ஆளுகளை வச்சு நான் என்னடா பண்றது? சி, இதெல்லாம் புள்ள, இதெல்லாம் பழக்கமா? இனிமே எது விழுந்தாலும் எடுக்கப்படாது, சரியா? இனிமே எடுக்கப்படாது.
எது விழுந்தாலும் எடுக்க கூடாது. ஆ.
குருநாதா நீங்க சொன்னா அதை மீறுவோமா? இப்போ ஒரு 2 மைல் தள்ளி போனா ஒரு மேட்டுல கழுதை இப்படி ஏறணும். கழுதை இப்படி ஏறும்போது குருநாதருக்கு பிடிக்க முடியாம பொத்துன்னு கீழே விழுந்துட்டாரு.
ஐயா.
குருநாதர் கீழே விழுந்துட்டாரு. இவன் 5 பேரும் எனக்கு என்னன்னு போய்கிட்டு இருக்கேன்.
ஐயா.
அடே என்னடா கீழே விழுந்துட்டே என்ன தூக்காம போறீங்க, நீங்க தானே எது விழுந்தாலும் எடுக்கப்படாது, கிடங்கடான்ட்டாங்க.
மதிப்பு கொடுக்கணுமா இல்லையா?
இப்படி இருந்தா எப்படி ஏன் நடக்கிறது கதை? இந்த கொடுமையை எங்கே போய் சொல்றது? சரி, இப்படிலாம் இருக்கு. அதனால சிரிப்போம், சிந்திப்போம்.